சமயக்குரவர்கள் என்பவர்கள் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர் ஆகியோராவர். இவர்கள் சைவ சமயத்தின் தேவாரம் மற்றும் திருவாசகத்தினை எழுதியவர்கள். சிவாலயங்களின் பிரகாரத்தில் நால்வருக்கும் சிலைகளும் தனிச் சன்னதிகளும் அமைக்கப்படுகின்றன. பொதுவாக இடமிருந்து வலமாக ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சிலைகள் அமைக்கப்படுகின்றன. இந்த வரிசையை மாற்றுவதில்லை. திருஞானசம்பந்தர் சமயக்குரவர்கள் நால்வரில் முதன்மையானவராக போற்றப்படுபவர். இவர் பிறந்த ஊர் சீர்காழி. மூன்றாவது வயதிலேயே சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு அம்பிகையிடமிருந்து ஞானபால் அருந்தியவர். இவர் வாழ்ந்த காலம் ஏழாம் நூற்றாண்டு. இவர் பாடிய தேவாரப் பாடல்கள்தான் பன்னிரு திருமுறையின் வரிசையில் முதலாவதாக வைத்து எண்ணப்படுகிறது. இவர் சிவபெருமானையும் பார்வதியையும் தாய் தந்தையாக நினைத்து பக்தி செலுத்தியவர். பதினாறு வயது வரை வாழ்ந்த இவர் ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படும் திருநல்லூர் பெருமணத்தில் உள்ள சிவலிங்கத்தில் தோன்றிய பேரொளி ஜோதியில் கலந்து முக்தியடைந்தார். திருநாவுக்கரசர் சமயக்குரவர்கள் நால்வரில் இரண்டாவதாக வைத்து புகழப்படுபவர். இவரது இயற்பெயர் மருள் நீக்கியார் என்பதாகும். இவரை அப்பர் என்றும் அழைப்பார்கள். இவர் வாழ்ந்ததும் ஏழாம் நூற்றாண்டுதான். திருஞான சம்பந்தரின் சமகாலத்தில் வாழ்ந்தவர் இவர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள திருவாமூர் தலத்தில் பிறந்தவர். இவரது நாவில் இருந்து பிறந்த இனிய பாடல்களைக் கேட்டு ரசித்ததன் காரணமாக திருநாவுக்கரசர் என்ற பெயரை சிவபெருமானே சூட்டி அருளினார். சுந்தரர் சமயக்குரவர்களில் மூன்றாவதாக வைத்து வணங்கப்படுபவர். சுந்தரமூர்த்தி நாயனார் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருநாவலூர் என்ற திருத்தலத்தில் பிறந்தார். இவரது காலம் ஏழாம் நூற்றாண்டின் இறுதியும் எட்டாம் நூற்றாண்டின் தொடக்கமுமாகும். சிறு பருவத்திலேயே இல்லற வாழ்க்கைக்குள் நுழைய இருந்த சுந்தரரை முதியவர் வேடத்தில் வந்த சிவபெருமான் தடுத்தாட்கொண்டு அவரை பக்தி மார்க்கத்தின் வழியில் செல்ல வைத்த திருத்தலமாக திருவெண்ணெய்நல்லூர் இருக்கிறது. இவர் சிவபெருமானை தன்னுடைய தோழனாக நினைத்து பக்தி செலுத்தியவர். இவர் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள திருஅஞ்சைக்களம் என்ற இடத்தில் முக்தி அடைந்தார். இந்த திருத்தலம் தற்போது திருவஞ்சிக்குளம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. மாணிக்கவாசகர் சமயக்குரவர்களில் நான்காவதாக வைத்து புகழப்படுபவர். மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். இதனால் இவரை திருவாதவூரார் என்று அழைப்பார்கள். இவர் ஆரம்ப காலத்தில் அரிமர்த்தன பாண்டியனின் அரசவையில் முதன்மை அமைச்சராக பணியாற்றியவர். திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில் தலத்தில் ஈசனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு சைவப் திருப்பணிகளை மேற்கொள்ளத் தொடங்கினார். இவர் பாடிய பாடல்கள் திருவாசகம், திருக்கோவையார் என்ற நூல்களாக உள்ளன. இந்நூல்கள் சிவபெருமானே தம் கையால் எழுதும் பேறு பெற்றவையாக திகழ்கின்றன. இதில் திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் படிப்பவர்களின் மனதை கரையச் செய்யும் வகையிலானவை. இதனால்தான் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற வாக்கியம் உருவானது. இவர் சிதம்பரத்தில் பலர் பார்க்கும் தருணத்தில் சிவலிங்க திருமேனி மீது கலந்து முக்தி அடைந்தார்.